ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விரா மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா மீன் வந்து விரா மீன் வந்து முழுசாக வந்து வறுக்க போகிறோம். அது தூண்டில் போட்டு பிடிச்சிட்டு வந்த விரா மீன், அதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு விரா மீன் வறுவல் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
தண்ணி ஊற்றுவா?
ஊற்று ஊற்று. இல்லை, மீன் மட்டும் தள்ளி விடு. மீன் மட்டும் தள்ளி விடு.
ஓடுனா
ஓடாது, எப்படி ஓடும்?
எல்லாமே விரா மீன் தானே? நறுவை ஒன்று ரெண்டு இருக்கு.
எல்லாம் விராமீன் தான். ஒன்று ரெண்டு தான் வருவேன், மிச்சம் விராமீன் தான்.
ஏ கெண்டை இருக்காது இல்லை?
ஆ, உயிர் பிடிச்சது பிடிச்சது தான் போடலாம்.
நிலா இந்த மீனை பார்த்து பயப்படுது. அது ஒன்று பண்ணாது, நீ அங்கேயே நில்லு.
பயப்பா ஒன்றும் பண்ணாத ராமுலு, ஒன்றும் பண்ணாத ராமுலு, ஒன்றும் பண்ணாதரா.
இது ஒரு ரெண்டு மட்டும் செத்து போயிட்டுங்க, மற்றெல்லாம் உசுரோட. ஏப்பா வழுக்குது. சாம்பையும் வேற மழையில நனைஞ்சு போயிட்டா குடிக்க முடியல.
ம்,
எப்பா
இங்கே போகுது. இதுதான் பெரிய மீன். இது கொஞ்சம் இது
இது எல்லாமே உசுரோட தான் இருக்குது. சாம்பை மழையில நனைஞ்சு போயிட்டு ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ இந்த விரா மீனை வந்து சுத்தம் பண்ணிட்டு நம்ம வந்து வறுக்க போகிறோம். முழுசாக வறுக்க போகிறோம், முழு மீனாக, கெண்டை போடாமல்.
இன்றைக்கி சூப்பரான ஒரு விராமீன் வறுவல் நம்ம வீட்டில்.
ஆமாம்,
மீன் பயப்படாத ராமுலு.
அது உசுரோட இருக்க பயப்படுது நீலா.
ம் ம் ஆ, இப்போ நீ போய் செல்லு பாரு, போ. மாதுளை சாப்பிடுவோம்.
மாதுளை பிச்சு உரிச்சு கொடுத்துருக்கும் போது சாப்பிட முடியாத.
ம்,
பயப்படாத, மீன் என்ன பண்ண போகுது?
பயப்படாதாமல. ம் ஆ, வாடா வாடா, பயப்படாத ராமுலு. சக்கரை ஒட்டி பயப்படுது. ம் ம்
பார்த்தீங்கன்னா விரா மீனெல்லாம் வந்து நான் சுத்தமாக அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா லாலாம் இல்லாமல். இப்போ வந்து நம்ம தீந்துக்கலாம்.
நல்லா அழுத்திட்டே இரு.
ம், போதும் போதும், நல்லா.
சாந்து கிடக்கணும்.
இப்போ மீன்லாம் பார்த்தீங்கன்னா மசாலாலாம் சேர்கிற அளவுக்கு வந்து நல்லா வந்து குறுக்க வந்து நாங்கள் கட் பண்ணியிருக்கோம். அப்போ தான் வந்து மசாலாலாம் சேரும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து மசாலா என்னென்ன எடுத்துருக்குன்னு பார்க்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, மஞ்சத்தூள். இதை வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இஞ்சி பேஸ்ட் இருக்கு இல்லையா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எலும்புச்சம்பழம் எடுத்திருக்கோம். இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன்.
எலுமிச்சம்பழம் எங்கடா? எலுமிச்சம்பழம் எங்கே விளாண்டுட்டு
அந்த இருக்கு, அந்த இருக்கு.
கொஞ்சமாக வந்து எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். இஞ்சி எலுமிச்சம்பழமாக இருக்குது.
இந்த பழம் ஒரு பழம் 4 ரூபா வாங்கிட்டேன்.
இந்த பழமா?
ஆ.
இப்போ அது கூட தண்ணி சேர்த்து கொஞ்சம் மசாலாலாம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலாலாம் மீனில் வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். மீன் பார்த்தீங்கன்னா இப்போ மீனில் வந்து நம்ம மசாலாலாம் கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அப்போ தான் வந்து உப்பெல்லாம் சேரும் மீன் கூட. பார்த்தீங்கன்னா மசாலாலாம் தடவி நம்ம வந்து மீனை ஒரு 10 நிமிஷம் போல் வச்சுருந்தோம். இப்போ 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெயும் ஹீட் ஆகிடுச்சு. மீனை வந்து வறுத்துக்கலாம். விரா மீனை எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு.
ஆ, வர என்ன தைக்கல வராங்க? ம். வர இதாங்க. நம்மளு மீன் எப்படி இருக்கு? விரா மீன் நல்லா இருக்காடா? சக்கரை கட்டி இந்த மீன் இருக்கா எடுத்து. ஓகே ஓகே. ஆ, மீன் எடுத்து சாப்பிடுவோம். ஆ.
இப்போ மீன் பார்த்தீங்கன்னா வந்து வெந்துருச்சு. பரட்டி போட்டுக்கலாம்.
அப்படியே பார்த்து அப்படியே. ஆ, சூப்பர்.
பொறுமை புரிஞ்சுன்னு வச்சுக்கோ. பொறுமையாக பண்ணு. நான் என்ன தெரிவிக்கும், பொறுமையாக பண்ணு.
பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் நல்லா வந்து வறுபட்டுட்டு இப்போ எடுத்துடலாம் மீனை.
ஓகே.
இப்போ மீன் வறுத்தாச்சு, சாப்பிட்டு பார்க்கலாம்.
இப்போ சூப்பரான ஒரு விராமீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஏன் பிரியா, சாப்பிட்லாம் போய்ட்டு.
ஆமாம். ம்.
சரியான மீன்.
இருங்க, இதில் வெங்காயம் மேலே கட் பண்ணி வைப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விராமீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, வாசமாகவும் இருக்குது நல்லா. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஓகே. அவளு
இருங்க இருங்க, சுடுது. சாப்பிட்டு பார்ப்போமா?
ம்
நானும் நிலா வந்து அப்போ சாப்பிடுவோம். சாப்பிட்ற எடுத்து வெங்காயம் மீன் எடுத்து சாப்பிடுவோன்னு பார்த்தா வெங்காயம் சாப்பிட்றேன், வெங்காயத்தை எடுக்கிற மீன் எடுத்து சாப்பிடு. இந்த பெரிய மீன் எடுத்து சாப்பிடுவோம். ம்.
ம்
இதுதாம்மா. அப்பா சுடுதுடா, இரு அம்மா வச்சிடுறேன். வேண்டாம்மா.
முள்ளு இல்லாமல் ஒரு பிள்ளைக்கு
ம். சூப்பராக இருக்கா? பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது மீன் வறுவல். அம்மளுக்கு தான் உனக்கு தான் ஆச்சணும். இல்லை
சுடுதா முடு. கீழே வச்சுக்க பிரியா. தர கீழே வச்சுடு.
காட்ட ஆகட்டுமே. விராமீன் வறுவல் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது நல்லா.
பாப்பா மண்டையவே கிள்ளுது.
அதுக்கு மீன்லேயே அதிகம் பிடிச்சது வந்து மண்டை தான், மீன் மண்டை தான் பிடிக்கும். அதனால தான் மண்டையே உடச்சி விட்டுருது. ம் ம்
கொஞ்சம் லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்க பிரியா.
ம் ம் கூடா.
ஆ, லெமன் லைட்டாக அதில் புழிஞ்சு விட்டுக்க.
ம். இங்கே இதில் பிடிக்கும். ம், புளிஞ்சு.
இல்லை, நல்லா செய்வாங்க.
இங்கே மீன் மேலே புளிஞ்சு விடணும் கூட அம்மா புளிஞ்சு விட்றேன். ஒரு சொட்டு கூட வரல கூட. நான் புளிஞ்சு விட விட்றேன்.
ஆ.
பார்த்தீங்கன்னா விரா மீன் வறுவல் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அதில் விரா மீன் வந்து நார்மலாகவே வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது இல்லாமல் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குது. எல்லா மீனை விடையும் பார்த்தீங்கன்னா விரா மீன் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் பார்த்தீங்கன்னா விரா மீன் கிடச்சிச்சுன்னா இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.